அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு உயிர்மெய் நெடில் எழுத்தான கா வரிசையில் அமைந்துள்ள சொற்களை பற்றி பார்க்கலாம். காகம், காட்சி, காந்தி, காணிக்கை, காணவன். காணவன் என்றால் குறிஞ்சி நில மக்களை குறிக்கும். காவேரி, காளை. காளை என்பதற்கு இந்த லை வந்ததுன்னா காளை மாட்டை குறிக்கும். காலை இந்த லை வந்தால் விடியற்காலை சூரியன் உதிக்கும் நேரத்தை குறிக்கும். காளான், கால், காசு, காவல்காரர், கால்நடை, காகிதம், காடை, காடு, காண்டாமிருகம், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் என்றால் கோயில்களுக்கு சிறப்பு பெற்ற ஊரை குறிக்கும். காரைக்கால். காரைக்கால் என்பது ஒரு ஊருடைய பெயர். காடி புளித்த நீரை குறிக்கும் காடி என்றால். காம்பு, காது, காயம். காயம் என்றால் உடல் என்றும் பொருள். அடிப்பட்ட இடத்திற்கு காயம் என்று பெயர். காய்ச்சல், காந்தல், காய்கறிகள், காலம். காலம் என்பது நேரத்தை குறிக்கும். காப்பு, காவி. காவி நிறம் என்பது ஆரஞ்சு நிறம் சொல்லுவாங்க. நமது தேசிய கொடியில் மேலே இருக்கக்கூடிய அந்த வண்ணத்திற்கு காவி நிறம் என்று பெயர். காப்பகம். கா வரிசையில் அமைந்த 30 சொற்கள் பற்றி இந்த காணொலியில் பார்த்தோம். கற்றலில் இனிய நாளாக இந்நாள் அமையட்டும். நன்றி.